ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனையே நமஹ. இந்த ஆண்டு சுவாமி மணவாள மாமுனிகளுடைய திருநக்ஷத்திரத்தை ஐப்பசி மாதம் திருமூல நட்சத்திரத்திலே முடியும் விதமாக தற்பொழுது நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இன்றைய தினம் சுபமான தீபாவளி பண்டிகை நன்னாள். ஆகவே அனைவருக்கும் எம்பெருமானுடைய அடியார்கள், ஆச்சாரியருடைய தொண்டர்கள், ஸ்ரீ வைஷ்ணவர்கள் மற்றும் உண்டான பாகவதர்கள் அனைவருக்கும் தீபாவளி நன்னாள் வாழ்த்துக்கள், மங்களாசாசனங்கள், ஆசீர்வாதங்கள். குணமணி நிதையே நமோ நமஸ்தே, குருகுலதுரிய நமோ நமஸ்தே, வரவரமுனையே நமோ நமஸ்தே, யதிவரதத்வ நமோ நமஸ்தே. எறும்பியப்பா எனும் ஆச்சாரியர் மணவாள மாமுனிகளுக்கு பல்லாண்டு பாடுகிறார். நமஹா நமஹா நமஹான்னு எப்போதும் அந்த மணவாள மாமுனிகளை குறித்து நாம் அனுசந்தித்து கொண்டே இருக்க வேண்டும். நம்முடைய வாய் படைத்த பிரயோஜனம் சுவாமிக்கு நம்முடைய பிரணாமங்களை எப்போதும் நமஹான்னு தெரிவித்து கொண்டே இருக்க வேண்டும். நான் எனக்குரியவன் அல்லேன், சுவாமியினுடைய சொத்து என்பதை இதை வாயால நாம் வெளிப்படுத்துகிறோம். வாச்சிகம், மானசிகம், காயிகம். கைகளாலையும் உடம்பாலையும் கீழே விழுந்து வணங்குவது காயிகம், உடலாலே பிரணாமத்தை தெரிவிப்பது. மனசால எப்போதும் பணிவோடு அவருக்கே நாம் அடிமை, சொத்து என்று நினைத்து கொண்டிருப்பது மானசிகம். வாச்சிகம் நமஹா நமஹான்னு சொல்லுவது. ஆக இப்படி நாம் அனைத்திலும் அந்த மணவாள மாமுனிகளுக்கே ஈடுபட்டு வாச்சிகம், மானசிகம், காயிகம்னு மூன்றுத்தினாலையும் மாமுனிகள் விஷயமாகவே ஈடுபட்டிருக்க வேண்டும். இதைத்தான் தெரிவிக்கிறார். அவர் அத்தகு பெருமை கொண்டிருக்கிறவராக இருக்கிறாரே. குணமணி நிதையே நமோ நமஸ்தே, அனைத்து கல்யாண குணங்களுக்கும் இருப்பிடமாக திகழ்கிறார். தீபக்தியாதி குணார்ணவம் என்று இதைத்தான் பெரிய பெருமாளே தம்முடைய தனியன்ல தெரிவித்தார். குணமணி நிதையே நமோ நமஸ்தே, குருகுலதுரிய நமோ நமஸ்தே. இப்படி இருப்பதினாலேயே பெரிய பெருமாளுக்கும் ஆச்சாரியராக விளங்குகிறார் அல்லவா? அப்ப ஸ்ரீ வைஷ்ணவ குரு பரம்பரையில இருக்கக்கூடிய அத்தனை ஆச்சாரியர்களுக்கும் தலையாலே சுமக்கக்கூடிய ஒரு பெருமை கொண்டிருக்கிறார். சிரோபூஷணமாக திகழ்கிறார் மணவாள மாமுனிகள். வரவரமுனையே நமோ நமஸ்தே, அழகிய மணவாள மாமுனிகள்னு பெயர் கொண்டு ஆச்சரியமாக பேர் அழகோடு திகழ்கிறார். வரவரமுனையே நமோ நமஸ்தே. யதிவர தத்துவவிதே நமோ நமஸ்தே. யதிவரர் சுவாமி மணவாள மாமுனிகள், அந்த யதிவரருடைய தத்துவவிது, அதாவது ராமானுஜருடைய அந்த ஆழ்ந்த உள்ளத்துக்குள்ளே ராமானுஜருடைய திருவடிகள்ல எப்போதும் ஈடுபட்டிருப்பவர். யதிவர தத்துவவிதே நமோ நமஸ்தே. மணவாள மாமுனிகளே யதிவரர்னு கொண்டாடப்படலாம், அல்லது ராமானுஜரை யதிவரர், சன்னியாசிகளுக்குள்ளே தலைவராக இருக்கக்கூடிய ராமானுஜரை எப்போதும் இவர் உள்ளத்தாலே தியானிக்கிறார் என்றும் கொள்ளலாம். ஆக இப்படிப்பட்ட மணவாள மாமுனிகளை குறித்து நாம் எப்போதும் ஈடுபட்டிருக்க வேண்டும். இதையே சேனாபதி முனிவர் என்னும் ஆச்சாரியர் தம்முடைய மணவாள மாமுனிகள் நூற்றந்தாதி என்னும் அற்புதமான நூலிலே நூறு பாசுரங்களிலே மணவாள மாமுனிகளிடத்துல ஈடுபட்டு அவருடைய பெருமைகளையெல்லாம் விண்ணப்பிக்கிறார். அதிலே ஒரு பத்து பதினோரு பாசுரங்களிலே மணவாள மாமுனிகளுடைய திருமேனி அழகை ஆச்சரியமாக வர்ணித்து கொண்டு வருகிறார். அதைத்தான் நாமும் அனுபவித்துக் கொண்டு வருகிறோம். திருவடிகள்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு அவயவத்தையும் அனுபவித்தார். அதற்கு மேலே கணைக்கால்களை அனுபவித்தார். அதற்கு மேல முழந்தாள் அதை அனுபவிக்கிறார். இதே போல கண்ணனுடைய திருப்பாத கேச வர்ணனம், அதை பெரியாழ்வார் ஆச்சரியமா சீதக்கடலுள் அமுதன்ன தேவகின்னு தொடங்கி இருபது பாசுரத்திலே பெரியாழ்வார் கிருஷ்ணானுபவத்தை செய்தார். கண்ணனுடைய திருமேனி அழகு, முழந்தாள் இருந்தவா காணீரே, என்ன அந்த எம்பெருமானுடைய முழந்தாள்கள் அது என்ன ஆச்சரியமாக விளங்குகிறது, வந்து பாருங்கள், சேவியுங்கள், கண்ணனுடைய அந்த முழந்தாள்களை சேவித்து பல்லாண்டு பாடுங்கள்னு பெரியாழ்வார் அழைத்தார். அது ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனால் நமக்கு வகுத்தது தகுதியானது எதுன்னா ஆச்சாரியருடைய திருமேனியில ஈடுபடணும் அல்லவா? அப்போ அந்த மணவாள மாமுனிகளுடைய முழந்தாள்களுடைய அழக ஒரு பாசுரத்துல விவரிக்கிறார். மழுங்காத எதிராசன் வாய்மடுத்த சேடமல்லால் விழுங்காத மணவாள மாமுனியன் விழுப்பமுடை முழங்காலை சிந்தித்து முப்பொழுதும் வினைப்பிறவிக்கு விழுங்காதமில்லாமல் இழக்கிள்ளி புகட்டேனே. என்னுடைய அத்தனை பாபங்களையும் நானே கிள்ளி புகட்டு விட்டேன். எப்படி ஒரு செடியிலே புழுவோ பூச்சியோ இலைகளை பற்றி இருந்து அப்படி நாசம் பண்ணி கொண்டிருந்தால் அந்த இலையை அப்படி கிள்ளி போட்டுடலாமோ, இலையோ அந்த கிளையோ கிள்ளி போட்டுடலாம் அல்லவா? இதைத்தான் புள்ளின் வாய் கீண்டானை பொல்லா வரக்கனை கிள்ளி களைந்தானை என்ன ஆண்டாள் தெரிவிக்கும் பொழுது பெரிய அந்த பொல்லா அரக்கன் ராவணனை யுத்தத்தில ராமன் அழித்தது கூட நந்தவனத்துல தோட்டத்துல ஒரு செடியில இருக்கக்கூடிய புழு பிடித்த இலையை கிள்ளி புகடுமா போலத்தான் ராமன் அப்படி செய்திருக்கிறார். அவருடைய வீரத்துக்கு ராவணன் ஒன்றுமே இல்லை, அவன் மிகவும் தாழ்ந்தவன், அல்பம். ஆகவே இது ராமனுடைய ஒரு பராக்கிரமத்துக்கு இந்த யுத்தத்தை சொல்ல வேண்டாம், பெருமை கிள்ளி களைந்தானைன்னு அப்படி சொல்லிவிடுவோம்னு ஆண்டாள் தெரிவித்தார். அதை போல இப்போ நம்முடைய மலைமலையாக இருக்கக்கூடிய பாபங்களை கூட நாமே இப்ப கிள்ளி புகட்டு விடலாமாம். அந்த அளவுக்கு நமக்கு சக்தி வந்துவிடும்.
திருமாலையிலே முதல் பாசுரத்திலேயே தொண்டரடிப்பொடி ஆழ்வார் தெரிவிக்கிறார். நின் நாமம் கத்த ஆவலி புடமகண்டாய் அரங்கமா நகருளானே நாவலிட்டுழி தருகின்றோம் நமந்தமர் தலைகள் மீதே. இனிமேல் எங்களுக்கு நரகப்பட்டணம் நரக வேதனை பயமே கிடையாது. யமதூதர்கள் தலையிலேயே காலை வைத்து இதோ நாங்கள் ஜெயித்து விட்டோம், நீ தோற்று விட்டாய், எனக்கு நீ அடியவன் என்று சொல்லி ஜெயிக்க கூத்தாடலாம், நல்ல வெற்றி கோஷத்தோடு அப்படி கூத்தாடுவோம், அந்த அளவுக்கு எங்களுக்கு பெருமை வந்து விட்டதுன்னு தெரிவிக்கிறார். எதனாலேன்னா உன் நாமத்தினுடைய பெருமை. அந்த அரங்கமாநகருளானேன்னு பெருமானுடைய திருநாமத்தை சொன்னேன்னா அரங்கமாநகர் அமர்ந்த எம்பெருமான் திருவரங்கநாதன்னு பெருமானுடைய திருநாமத்தை சொல்லவே அவர்களெல்லாம் பயந்து நடுங்கி விட்டார்களாம். ஓ, இவர் பெரிய ஸ்ரீ வைஷ்ணவர் தொண்டர், இவரிடத்தில் அபச்சாரப்படக்கூடாதுன்னு அவர்கள்லாம் குனிந்து தலையை சிரம் தாழ்த்தினர். அதற்கு மேல காலை வைத்து நாங்கள் இப்போ நாவலிட்டு உழி தருகின்றோம், நாவலோ நாவல் அறையோ அறைன்னு எங்களுடைய வெற்றியை கொண்டாடுகிறோம் என்று தன்னையும் தன்னுடைய தொண்டர்களையும் சேர்த்து தொண்டரடிப்பொடியாழ்வார் தெரிவித்தார். இதெல்லாம் பகவத் விஷயம், பெருமான பற்றினது. ஆனால் உண்மை எப்படின்னா ஆச்சாரியனை பற்றி இருந்தால்தான் பயம் கெட்டு இருக்க முடியும். அப்போ மணவாள மாமுனிகளை பற்றி இருந்தால் இதோ என்னுடைய பாபங்களை எல்லாம் கிள்ளி புகட்டு விட்டேன், கிள்ளி போட்டுடுவேன்னு சொல்லலை, கிள்ளி புகட்டேனே ஆயிடுத்து, என்னுடைய பாபங்களெல்லாம் நானே மொத்தமா தூக்கி கிள்ளி போட்டாச்சு என்ன தெரிவிக்கிறார். அப்படி என்ன பெருமையாம் மணவாள மாமுனிகளுக்கு. மழுங்காத எதிராசன் வாய்மடுத்த சேடமல்லால், மழுங்காத ஞானம், எப்போதும் தெளிவா பிரகாசிக்கக்கூடிய உயர்ந்த ஞானம், ஆதிசேஷ அவதாரம் அல்லவா சுவாமி ராமானுஜர். ஆகவே அவருடைய ஞானத்துக்கு குறவே இல்லை. பிரகாசிக்கக்கூடிய எப்பொழுதும் விளங்கக்கூடிய ஞானத்தோடு யதிராசன் வாய்மடுத்த சேடமல்லால், அவர் பாவனமாக உண்ட அந்த பிரசாதத்தினுடைய மிச்சம், அவர் அமுது செய்தருளின மிச்ச பிரசாதத்தை தான் மணவாள மாமுனிகள் ஸ்வீகரிப்பாராம். இதே போலத்தான் ஸ்தோத்திர ரத்னத்திலே ஆள வந்தார் தெரிவிக்கிறார். துவயா புக்தோஜித சேஷபோஜினா பிரியேன சேனாபதினா. ஸ்ரீவைகுண்டத்துல சேனாபதிய ஆழ்வார், அதாவது விஸ்வக்சேனர் சேன முதலியார் இருக்கிறாரே, அவர் எப்படிப்பட்டவர், அவருக்கு என்ன பெருமைனா சேஷாசனர்னு அவருக்கு திருநாமம். சேஷத்தை உண்ணுபவர், சேஷம்னா மிச்சம், எம்பெருமான் அமுது செய்த மிச்ச பிரசாதத்தை தான் அவர் உண்ணுவராம். உடுத்து களைந்த நின் பீதகவாடை உடுத்து கலத்தது உண்டு, கலத்தது எம்பெருமான் உண்டு, மீதி மிகுந்த பிரசாதத்தை தான் நாம உண்ண வேண்டும். அடியார்களுக்கு அதுதானே ஸ்வரூபம். இது பகவத் விஷயத்திலே. ஆனால் மாமுனிகள் எப்படிப்பட்டவர்னா ராமானுஜர் அமுது செய்த மிச்ச பிரசாதத்தை தான் அவர் உண்ணுவராம். அதுதான் அவருக்கு ஆகாரமே. ஆக மழுங்காத எதிராசன் வாய்மடுத்த சேடமல்லால் விழுங்காத மணவாள மாமுனியன். இதுதான் மாமுனிகளுக்கு உண்டான பெருமை ஏற்றம். விழுப்பமுடை முழங்காலை, அவருடைய ஆச்சரியமான அந்த முழங்கால் நல்ல வளப்பத்தோடு கூடினதாய், இல்ல ஒளி பொருந்தியதாய், பார்ப்பதற்கே மனதை கவரக்கூடிய அழகோடு இருக்கக்கூடிய முழங்காலை சிந்தித்து முப்பொழுதும் வினைப்பிறவிக்கு இழுங்காது. அதை எப்போதும் சிந்திப்பதினாலே என்னுடைய வினை பிறவி, அதாவது பாபத்தினாலே தானே பிறவிகள் மேல மேல ஏற்படுகிறது, அந்த பிறவிகளையெல்லாம் அறுத்தாச்சு, பாபங்களையும் கிள்ளி புகட்டாச்சு. வினைப்பிறவிக்கு இழுங்காதம் இல்லாமல் துளி கூட அதற்கு இடம் கொடுக்காமல், ஏதோ கொஞ்சம் மிச்சம் வச்சா துளிர் விட்டு வரும், இந்த செடியை வேரோட கள்ளி எடுத்து போட்டாச்சு, இழக்கிள்ளி புகட்டேனேன்னு ஆச்சரியமா இந்த பாசுரத்துல தெரிவிக்கிறார். ஆக அந்த முழங்கால் அழகோடு கூடின மணவாள மாமுனிகள், அவர் அந்த முழங்காலை கொண்டுதானே ஊர் முழுக்க பல இடங்கள்லையும் சஞ்சரித்து எல்லா இடத்துலையும் போய் போய் மாமுனிகள் ராமானுஜருடைய பிரபாவத்தை பரப்பினார். யதிராசனுடைய சம்பந்தத்தை பெறுங்கள், அவருடைய சிஷ்யர்களா இருக்கக்கூடிய ஆச்சாரிய புருஷர்கள் அவர்களுடைய தொடர்பை பெறுங்கள் பெறுங்கள்னு தம்முடைய முழங்கால்ல அதனோடு கொண்டு திருவடிகளால நடந்து ரொம்ப ஆச்சரியமா எல்லா இடத்துலையும் அப்படி சாதித்திருக்கிறாரு. இதனாலேயே நமக்கு இன்றைக்கும் ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயம்ங்கிறது தழைத்து ஓங்கி நம் அனைவருக்கும் ராமானுஜ சம்பந்தம்ங்கிறது ஏற்பட்டிருக்கிறது. ஆக இப்படி சுவாமியினுடைய அந்த முழங்காலுக்கு இருக்கக்கூடிய பெருமை, அப்படிப்பட்ட சுவாமியினுடைய திருவடிகளுக்கு பல்லாண்டு பாடி உஜ்ஜீவனத்தை பெறுவோம். ஆழ்வார் திருவடிகளே சரணம், எம்பெருமானார் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம்.